அரை கிலோமீட்டர் தள்ளி நிற்கிறதுக்கு தான் நான் கேட்டேன்.
ஆமாம்.
ஒழுங்கா வந்துரு.
சரிங்க, கார்னிஷ்க்கு கட் பண்ணிட்டு இருக்கேன்ல.
கட் பண்ண வரைக்கும் போதும். அந்த குக்கு போதும், வா.
ஒன்றும் வேண்டாம். கிட்ட வந்த ஆள் சரியே இல்லை.
பரவாயில்ல, வா.
ஐயா, கூப்பிடுற மாடுலேஷனே சரியில்லை.
வான்னு சொன்னேன்.
முடியாது. ஓய், என்ன?
எனக்கு கிச்சனில் எப்படி இருக்குமோ அப்படிதான் பார்ப்பேன்.
சரி, கேஸ் வைக்கணும். நான் போயிட்டு அதை பண்ணவா?
இன்னும் கொஞ்சம் கொதிக்கிட்டோம், ஒன்றும் அவசரம் இல்லை. புரிஞ்சுதா? எஸ்கேப் ஆகிறதுக்கே பிளான் போடும்.
இதுக்கு தான் கிச்சன் கிச்சன்.
அங்கத்தை பண்ண விட்டுறீங்க.
Stop it man. நானே சமைக்கிறேன் நானே சமைக்கிறேன்னு வந்தவா சொல்லிட்டு என்ன தானே சமைக்க விட்டேன்.
எனக்கு அதை விட முக்கியமான வேலை இருந்துச்சு, அதான் குச்சிலாம் கட் பண்ணி கொடுத்தேன்ல, அப்புறம் என்ன? எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணேன், கூடவே எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அவ்வளோதான். இங்கே வதக்குறது இது பண்ணுறது அந்த மாதிரி வேலை தானே பார்த்தீங்க.
சமையல்னு வந்தால் எல்லாம் பண்ணணும். அது என்ன இது அதுன்னு பிரிச்சு பார்க்குறது?
நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் பிடிச்சி பிடிச்சி தான் வச்சுருக்கீங்க, அது மாதிரி தான்.
ரவுடி.
பரவாயில்ல, ரவுடி கொண்டாட்டி.
சரி, குக்கிங் தீஞ்சிட போது வாங்க போகலாம்.
யாருமே இல்லாத வீட்டில் நீங்கள் நானும் இது எவ்வளோ சூப்பராக இருக்குது.
இருக்காது பின்ன உங்களுக்கு.
நிஜமாவே இப்படிலாம் இருக்கும்னு நினச்சதே எனக்கு அப்படி செமையாக இருக்குது. எங்கேயும் மிதக்கிற மாதிரியே இருக்குது.
பறக்கிற மாதிரி மட்டும்தான் இருக்கா இல்லை பறக்கிற மாதிரியும் இருக்கா?
எல்லா மாதிரியும் தான் இருக்குது. இப்போ என்ன? சரி கொடு.
என்னது?
கிச்சனு.
ஆமாம், கிச்சன்.
வெறுப்பேத்தாதம்மா.
நோ, it's okay.
என்ன ஒன் வழி பேசிட்டு இருக்க? இருக்கிறது பிடிக்கல அப்படிதானே?
அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் தான் இன்னும் மார்க்கமாக பேசுகிறீங்க, அதான் கொஞ்சம் பயமாக இருக்குது.
இல்லை, ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட், ஓவர் எக்ஸைட்மெண்ட், அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. புரிஞ்சதுல?
புரிஞ்சது புரிஞ்சது. சரி, அந்த பக்கம் போகலாம்.
ஏமா?
அங்கே போனாலும் நீங்கள் இப்படி தான் இருக்க போகிறீங்க, அப்புறம் என்ன?
அப்போ சரி பார்க்கலாம்.
ரவுடி.
சும்மா ரவுடி ரவுடின்னா அப்புறம் எதை செஞ்சு காப்பாற்ற மாட்டேன், பார்த்துக்கோ.
செஞ்சாலும் சரிங்க, வாங்க போகலாம். ஓய், அங்கேருந்து இங்கே லாக் பண்ணுறது உங்கள் வேலையா?
என்ன கலரி வச்சு 5 மினிட்ஸ் கொதிக்கணும், ஆஃப் பண்ணிட்டு கிளம்பலாம், அவ்வளோதான்.
சரி, நான் போய் மற்றெல்லாம் எடுத்து வைக்கிறேன்.
எல்லாம் ஒன்றாவே எடுத்து வச்சுக்கலாம்.
மோராடா.
அதையே தமிழ்ல.
என்ன என்னன்றீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை. அப்புறம் நாளைக்கெல்லாம் விட மாட்டேன். நம்ம போய் மறுபடியும் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் போய் கதை பேசலாம்.
அதை பண்ணலாம், வாங்க போகலாம்.
வரேன் மேடம், வரேன், வெயிட் பண்ணுங்க.
உங்களுக்கு ஒன்று தெரியுதா? எல்லாம் வந்துட்டாங்க, வாங்க போகலாம்.
ஓ வேணாம், நீ தூங்கிட்டு உங்க அண்ணன் சொல்லிடுவான். ப்ளீஸ் நான் வேலை பார்க்கணும்னு சொல்லுவான். இங்கே இருக்கலாமே.
இவ்வளோ நேரம் 2 நேரம் அவன் கூட மட்டும் தானே இருக்கேன், அப்புறம் என்ன?
ஏய் எனக்கு புரியல, அது என்ன டைம் கொடுத்து என் கூட இருக்குது?
ஆரம்பிச்சிட்டிங்களா? உங்களுக்கு இது விளக்கம் கொடுத்து எனக்கு மாலப்பா.
இந்த விளக்கமும் கொடுக்க வேண்டாம், ஒரு நாள் கழிச்சு வேணா போகலாம்.
தானே என் புருஷனோட முரட்டத்தனம் வரலன்னா அவ்வளோதான், அது என் புருஷனே இல்லையே.
முதல்ல முதல்ல பிடிக்காம எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அது பிடிக்கல, பிடிக்க வைக்கலன்னா என் பொண்டாட்டியே இல்லை.
சரி, என் பக்கமே திருப்பி பாரு.
ஆமாம், கேடிதான்.
சரி, நான் ஒன்று சொன்ன மூட் அவுட் ஆக மாட்டீங்கல்ல?
அப்போ என்ன விருப்பம் மாதிரி எதுவும் சொல்ல போற?
ப்ளீஸ்.
சரி சொல்லு, என்ன?
நாளைக்கு மும்பை பிளான் வேண்டாமே, ப்ளீஸ். என்னம்மா என்ன?
உனக்கு மும்பை போகிறது பிடிக்கலையா இல்லை நான் கூட வர்றது பிடிக்கலையா?
மும்பை போகிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, நாம போகிறது தான் எனக்கு பயமா இருக்கு.
அப்போ உனக்கு நான் வர்றது பிடிக்கல அப்படிதானே?
பிடிக்கலன்னு இல்லை, ஏன் தெரியாதா?
சரி வா கீழே போகலாம்.
ஃபர்ஸ்டே சொன்னேன்ல மூட் அவுட் ஆகாதீங்கன்ட்டு.
சரி சொல்லிட்டல, வா போகலாம்.
பாரு இவர.
சரி உனக்கு எப்போ வரணும் தோணுதோ நான் கீழே போகிறேன்.
இப்போ என் மூட் அவுட் வேண்டாம் பையன், நான் சொல்கிறேன் கேளு.
இதை பற்றி பேச வேண்டாம், நீ சொல்லிட்டல, நான் ஏதோ சொன்னேன், நான் கோச்சிக்கிட்டேன், நான் ஒன்றும் இல்லைல்ல, வா போகலாம்.
ம்ஹும். இது நீங்கள்லாம் எனக்கு தெரியும்.
சரி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அப்புறம் எதை தேட போகிறாங்க, நான் போகிறேன், நீ வாண்ணா.
என்ன ரொம்ப குச்சிக்கிட்டாரோ? ஃபஸ்ட்டு கீழே போயிட்டு வருவோம், அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ சமாதானப்படுத்தி அப்படிங்க லாக் போட்டு வைக்கிறத விட இப்போ கீழே போகலாம், அப்புறம் வந்து பார்த்துக்கலாம்.
தாத்தா ஊர்லாம் ஜாலியாக இருந்துச்சா? ஜாவெல்லாம் சிறப்பிச்சிட்டீங்களா? என் பேரன் கொஞ்சம் நக்கல் தான். அதெல்லாம் சொல்லணுமா என்ன? அதெல்லாம் சொல்லணுமா என்ன? என் மாமா குணம் தான் என் மாப்பிளைக்கு. மாப்பிள்ள என்ன இப்படி சொல்லிட்டீங்க? இல்ல மாமா உண்மையா சொன்னேன்.
வந்து உள்ளாராவது ஒருத்திய காணோம். அதான் நான் என்ன அவங்க ஆளே எங்கடா போனா?
இல்லம்மா, யாருக்கோ உடம்பு சரியில்லைன்ட்டு போயிருக்கா. பக்கத்து வீடோ அது பக்கத்து வீடா தெரியலமா.
டாக்டர் அம்மா டியூட்டிக்கு போயிருக்காங்க.
ஆமா ஆமா, டியூட்டி எப்ப பாரு டியூட்டி.
ஏன்டா ஏன் வீடு அடங்கி இல்லையா என்ன? எப்ப பாரு டியூட்டின்ற. ஆமா அப்படிதான் அவனெல்லாம் கண்டுக்காதீங்க.
வர இந்த கையில் இருக்கே. ஏன் மாப்பிள்ள என் பொண்ணு உங்க கூடலாம் பேசலையா? கொடுக்க மாட்டாளா என்ன உங்களுக்கு?
ஏய் மாமா எந்த அர்த்தத்துலடா கேக்குறாரு?
எனக்கும் தெரியல, தெரிஞ்சு கேட்கறாரா இல்ல சாதாரணமா கேட்கறாரா? ஆமா மாமா, மேடம் ரொம்ப பிஸியா இருக்காங்க. உங்களுக்கு ஒரு மனுஷனாவே தெரியல மாமா.
வரட்டும். அது என்ன என் மாப்பிள்ளை டைம் கொடுக்காது கேட்குறேன்.
அப்பா என் பொண்ணு பாவம்.
என்ன எப்படி சொல்லிட்டீங்க? அப்புறம் மாப்பிள்ளை பாவம் இல்லையா?
என் பையனே வாய் விட்டு கேக்குறான்.
ஐயோ இன்னைக்கு நான் மாட்டின போல இருக்கே கையில்.
ஒத்துக்கிட்டே அவளை கூத்து விட்டம்மவனே, இன்னைக்கு உனக்கு செக்கு தான் போ.
என்ன இப்படி சொல்ற?
அவளை கண்டுக்கலன்னு சொல்லியிருக்க. சார் வால் கிச்சன்ல கூட விடாத கருப்பு மாதிரி துரத்து தானே நின்னீங்க.
என்னந்தான்
அப்புறம் ஆனா என்ன சொல்லியிருக்கீங்க?
வித்யார், நீ வேற தெரியாம வாய் விட்டேன்னு நானே யோசிச்சுட்டு இருக்கேன்.
அப்போ அந்தவே ராஜா ஆந்தவே. அடி வா, என்ன உன்னை பத்தி ஒரே குறையா வருது.
வந்துட்டாளா? பூச்சி பூச்சி மாட்டினேன்.
நான் கூட அப்ப அந்த தாண்டா நினைச்சேன், அரை செகண்ட்ல கிட்ட மாட்டிக்கிட்ட.
என்னம்மா வரும்போதே என்ன திட்டிட்டு தான் வருவீங்களா என்ன?
வந்தவொடனே கேட்கப்படுறதே உன் குறை தான், உன்னை பத்தி கம்ப்ளைண்ட் தான்.
அட அவங்களாம் அப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து உட்காருவா. ஓய் ஒழுங்கா என் பக்கத்துல உட்காரு, அவ்வளோதான் சொல்லிட்டேன். மாமா கிட்ட போறேன் அம்மா கிட்ட போறேன்னு போன காலை வெட்டிடுவேன்.
சரி நான் எங்க அண்ணா கிட்ட போறேன்.
அரிடாமா வா.
இவ்வளோ நேரம் உங்க கூட தானே இருந்தேன்.
அப்புறம் நீ பயப்படுறதுக்கு அவங்க கூட இல்லை, அப்புறம் என்ன?
சரி வரேன்.
என் கூட இப்படி சலிச்சுக்கிற நீ வர வர பாப்பேன், அப்புறம் நீ தான் திட்டுவ.
கேடி
சரி, வா.
வந்துட்டேன்.
சீக்கிரம் வந்து இதுக்கு மேல
ஃப்ரெண்டை கண்ட்ரோல் பண்ண முடியாது அதானே?
புரிஞ்சா சரி.
இன்னும் கூட கொஞ்சம் கிட்ட உட்காந்துருக்கலாம்.
சிரும் பிச்சு.
என்னடி
மம்மி?
நம்ம மாப்பிள்ளை கிட்ட பேசவே இல்லையா? அவருக்கு டைமே கொடுக்கலையாமே.
யார் டாடி அப்படி சொன்னது?
வேற யார் சொல்வா? எந்த புள்ளைய தொல்லை பண்ணி அந்த புள்ள தான் சொல்லுவான். எந்த புள்ளைய மதிக்காம வந்து அவன் தான் சொல்லுவான்.
உங்க புள்ளைய நான் கண்டுக்கல. கிட்ட நான் பேசல, அவருக்கு எதுவும் செய்யல.
ஆமா, அதனாலதான் என் குழந்தை வருத்தமா சொன்னான்.
ஏய், நான் அப்படிதான் சொல்லல, அவங்க வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க.
போட்டு கொடுத்துட்டேன்ல மேன், உன்னை பாத்துக்கிறேன் இரு.
ஆல்ரெடி ரிவெஞ்ச் இருக்கிறது உனக்கு சொல்லியே தர வேண்டாம், இதுல புதுசா ரிவெஞ்சா வேண்டாம் சொல்லிட்டேன்.
சரி ஆயாங்கெல்லாம் எங்க?
அவங்க சித்தி இருக்காள், இழுத்துட்டு போயிட்டான்.
அப்ப நாளைக்கு அவங்க கூட வருவாங்க.
ஆமா, சித்தி தனியா வரணுமா, அதனால இழுத்துட்டு போயிட்டான்.
சரி சரி. என்ன வந்ததுல இருந்து ஒருத்தர் ரொம்ப அமைதியா இருக்காரு.
ஏன்டி ஏன் அதை ஊருக்கு வரல அப்புறம் உன் பேச்சு
வரல நீங்க பாத்தீங்க.
நான் வச்சிருக்கணும்.
ஆமா ஆமா, இங்க எல்லாம் அப்படியே என் பேச்சுக்கும் என் இஷ்டத்துக்கும் தான் நடக்குது. பாத்துக்கிட்டாலே குறை தான் சொல்றாங்க. இன்னும் நான் மத்ததெல்லாம் பண்ணிட்டேன்னா அவ்வளவுதான்.
ஏய், என்ன என் புள்ளைய குத்தி காட்டுறியா நீ? அவன் ஏன் போய் சொல்ல போறான்? நீ செஞ்சுதான் செஞ்சேன்னு சொல்லிருக்க போறான்.
அத்தை நான் அப்படி ஒன்றும் சொல்லல.
நான் என்ன மிரட்டு மிரட்டு வச்சிருக்கேன்னு பாரு, எப்படி பயப்படுறான் பாரு.
அது என்னவோ சரிதான், மிரட்டி தானே வைக்கிறாங்க. என்ன நான் முறைச்சிருப்பீங்கன்னு பார்த்தா.
யாரையும் பாக்குறதாவும் இல்லை பேசுறதாவும் இல்லை.
இந்த மாதிரி வேண்டாத வள ரிவெஞ்ச் டாஸ்க் வைக்காத. விளையாட்டுக்கு எனக்கு கண்டுக்கலையா நான் சொன்னேன் சும்மா, அது உங்களுக்கு சீரியஸா எடுத்துப்பாங்கன்னு தெரியாது.
வெளியே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்கல்ல, பார்த்துக்கிறேன்.
அம்மா வேண்டாமா, ப்ளீஸ் ப்ளீஸ். இப்படி பண்ணா அப்புறம் இழுத்து வச்சுப்போம் பார்த்துக்கோ. இப்பொழுது எங்கள் அம்மா ஒரு ஆளுக்கு தானே, அவங்க தான் இங்கே இல்லைன்னு இழுத்து வச்சுப்பேன் பார்த்துக்கோ.
செஞ்சாலும் செய்யும் முரடன், அமைதியாக இருந்துடும். சரி, மற்றவங்களாம் எங்க?
மத்தவங்க யாருடி? எல்லாம் எல்லாருமே வந்துட்டோமே.
உங்கள் மாமி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்கம்மா, அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. போதுமா?
ஓ சரி சரி.
நாளைக்கு அங்கேருந்து அவங்க வந்துருவாங்க. அப்போ இன்னும் ஜாலி.
என்னப்பா அமைதியாவே இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைடா.
அதுவா, அவ கோயில்ல ஒரு கல்யாணம் பார்த்தோம். குரூப் முடிச்சுட்டு கோயில் சுத்தும் போது பார்த்த உடனே உங்க அப்பாவுக்கு பொண்ணுக்கு இப்ப கல்யாணம் ஆகிடும்னு ஒரு ஏக்கம் வந்துருச்சு. வேற ஒண்ணும் இல்ல.
ஆறு ஜெயா சரவணன் சொல்றத என்னமோ நான் மட்டும் தான் அப்படி யோசிச்ச மாதிரி சொல்லி போட்டு கொடுக்குறான் பாரு. அதானே மூணு பேரும் சொன்னது தானே இது. அப்புறம் என்ன மூணு பேர் மட்டுமா? நானும் அதெல்லாம் யோசிக்கிறேன். இதெல்லாம் யாருக்கு தெரியுதுங்க?
நாளைக்கு என்னென்ன பண்ண போறீங்க? ஆமா மாப்பிள்ள மும்பை போறதா கேள்விப்பட்டேன், தம்பி சொன்னா.
ஆமா ஆமா, நாளைக்கு நைட்டு நாங்கள் நாலு பேரும்.
அண்ணி பாருங்க, நீங்களா சொல்லுங்க.
ஏய், ஜாலியா தானே இருக்கும், அப்புறம் என்ன?
செஞ்சா ரொம்ப தப்பாவும் நாலு பேர் புரிஞ்சுக்கோங்க.
பாரு அப்போ நீ என்ன என்ன சொல்ல வர?
என்னடா அப்படியா? அப்ப நாளைக்கு நைட் கிளம்புறீங்க?
முடிவு என்னவோ அதை சொல்லிக்கோ, அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வர பின் விளைவுக்கெல்லாம் நான் பொறுப்பாக மாட்டேன், இப்போவே சொல்லிட்டேன். நானும் யார் பேச்சும் கேட்கணுன்ற அவசியம் எனக்கும் இல்லை.
நான் தான் இந்த முரட்டு புத்தியோ. ஆமாம்ப்பா, நாங்கள் போக போகிறோம்.
ஆப்ல ரூம் புக் பண்ணணும், அதை பண்ணிட்டீங்களா?
ஆ அதெல்லாம் போட்டாச்சு மாமா.
பண்ணா சரிப்பா. ஹோட்டல்லே கார் இருக்கும், எங்கன்னா சுத்தி பார்க்கணும், அதை பார்த்துக்க என்ன?
இன்ஸ்பெக்ஷன் போயிட்டு ஹோட்டலை சுற்றி பார்க்கணும், வெளியே கூட மாமா சுற்றி பார்க்கணும். அதுக்குன்னு ரூம்லேயே அடைஞ்சிருப்பீங்களா? சரி மாமா, கொஞ்சமாக வெளியே போவோம்.
சரி மாப்பிள்ள சரி. அப்பா, உங்களுக்கு போறதுக்கு வேற நாளே கிடைக்கல. நாங்களே ஊர்ல இருந்து வந்திருக்கோம். நாங்க உங்க கூட ஒரு 2 நாள் இருந்துட்டு போலாம்னு பார்த்தா நாளைக்கு நைட்டு நீங்க கிளம்புறீங்க.
நீங்கள் தங்குவீங்கன்னு தெரியாது.
அதுக்கு என்ன தாத்தா, டேட்டை வேணா மாற்றிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
ஏன் அப்படி பண்ற? உன்கிட்ட சொல்லி தானே வச்சிருக்கேன். காரு இப்படிலாம் கேன்சல் பண்ணலாம்னு யோசிக்கிற பாரு. ஈடி போட்டுட்டு.
பரவாயில்ல பரவாயில்ல, ஆசையா போட்டீங்க, எங்களுக்காக ஒன்றும் பண்ண வேண்டாம். நீ எப்போ தாண்டா உனக்கு லீவு? ஊர் பக்கம் வருவியா வர மாட்டியா?
எங்க தாத்தா லீவ் இருக்கு?
ஒரு அவங்க பேத்தியை கேட்கிறாரு, அவ பதில் சொல்லட்டும்.
தாத்தா
இப்ப பாரு, அவளுக்கு வாயா நீ வாயை திறக்கிற, எனக்கு புரியலையா? ஏன் அவளுக்கு வாய் இல்லையா? அவ பேச தெரியாதா? இல்ல அது உண்மையா?
லீவ் இல்லைன்னு சொல்லு.
எதுக்கு நீ போய் சொல்லணும்? நான் உண்மையை தான் சொல்வேன்.
ஆமே ஏன் நீ படுத்துற? என்ன பண்றடி? கல்யாணம் மட்டும் ஆகட்டும், அப்புறம் உனக்கு பூட்டி வைக்கிறேன் மட்டும் பாரு.
இந்த வைப்பீங்க.
நான் விருப்பித்தாயா?
இந்த ஒன் வீக்கே லீவ் தான் தாத்தா. அண்ணி இல்லை வேணா சொல்லுங்க நீ.
இல்லை அதுன்னு சொல்றேன்ல.
இந்த ஒரு வாரம் லீவு. என்னைக்கு வரீங்க அப்போ பாம்பேல இருந்து?
இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக அங்கே தான் தாத்தா.
என்னன்னு நான் சொன்னேன்?
மாத்திட்டேன் என் முடிவை. ஆமாம் மாத்திட்டேன் என் முடிவை.
கேடி திமிரு திமிரு.
வேற யார் சொல்வா? எந்த புள்ளைய தொல்லை பண்ணி அந்த புள்ள தான் சொல்லுவான். எந்த புள்ளைய மதிக்காம வந்து அவன் தான் சொல்லுவான்.
ஓ, உங்க புள்ளைய நான் கண்டுக்கல. கிட்ட நான் பேசல, அவருக்கு எதுவும் செய்யல.
ஆமா, அதனாலதான் என் குழந்தை வருத்தமா சொன்னான்.
ஏய், நான் அப்படிதான் சொல்லல, அவங்க வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க.
போட்டு கொடுத்துட்டேன்ல மேன், உன்னை பாத்துக்கிறேன் இரு.
ஆல்ரெடி ரிவெஞ்ச் இருக்கிறது உனக்கு சொல்லியே தர வேண்டாம். இதுல புதுசா ரிவெஞ்சா வேண்டாம் சொல்லிட்டேன்.
சரி, ஆயாங்கெல்லாம் எங்க?
அதான் உன் சித்தி இருக்காளே, இழுத்துட்டு போயிட்டான்.
ஓ, அப்ப நாளைக்கு அவங்க கூட வருவாங்க.
ஆமா, சித்தி தனியா வரணுமா, அதனால இழுத்துட்டு போயிட்டான்.
சரி சரி. என்ன வந்ததுல இருந்து ஒருத்தர் ரொம்ப அமைதியா இருக்காரு.
ஏன்டி ஏன்? அதான் ஊருக்கு வரல, அப்புறம் உன் பேச்சு.
வரல நீங்க பாத்தீங்க.
நான் வச்சிருக்கணும்.
ஆமா ஆமா, இங்க எல்லாம் அப்படியே என் பேச்சுக்கும் என் இஷ்டத்துக்கும் தான் நடக்குது. பாத்துக்கிட்டாலே குறை தான் சொல்றாங்க. இன்னும் நான் மத்ததெல்லாம் பண்ணிட்டேன்னா அவ்வளவுதான்.
ஏய், என்ன என் புள்ளைய குத்தி காட்டுறியா நீ? அவன் ஏன் போய் சொல்ல போறான்? நீ செஞ்சுதான் செஞ்சேன்னு சொல்லிருக்க போறான்.
அத்தை, நான் அப்படி ஒன்றும் சொல்லல.
நான் என்ன மிரட்டு மிரட்டு வச்சிருக்கேன்னு பாரு, எப்படி பயப்படுறான் பாரு.
அது என்னவோ சரிதான், மிரட்டி தானே வைக்கிறாங்க. என்ன முறைச்சிருப்பீங்கன்னு பார்த்தா.
யாரையும் பாக்குறதாவும் இல்லை, பேசுறதாவும் இல்லை.
இந்த மாதிரி வேண்டாத வள ரிவெஞ்ச் டாஸ்க் வைக்காத. விளையாட்டுக்கு எனக்கு கண்டுக்கலையா நான் சொன்னேன் சும்மா. அது உங்களுக்கு சீரியஸாக எடுத்துப்பாங்கன்னு தெரியாது.
இதே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்கல்ல, பாத்துக்கிறேன்.
அம்மா வேண்டாமா, ப்ளீஸ் ப்ளீஸ். இப்படி பண்ணா அப்புறம் இழுத்து வச்சுப்போம் பார்த்துக்கோ. இப்பொழுது எங்க அம்மா ஒரு ஆளுக்கு தானே, அவங்க தான் இங்க இல்லைன்னு இழுத்து வச்சுப்பேன் பார்த்துக்கோ.
செஞ்சாலும் செய்யும் முரடன், அமைதியா இருந்துரும். சரி, மத்தவங்களாம் எங்க?
மத்தவங்க யாருடி? எல்லாம் எல்லாருமே வந்துட்டோமே.
உங்க மாமி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்கம்மா, அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. போதுமா?
ஓ சரி சரி.
நாளைக்கு அங்கிருந்து அவங்க வந்துருவாங்க. அப்ப இன்னும் ஜாலி.
என்னப்பா அமைதியாவே இருக்கீங்க?
ஒன்றும் இல்லடா.
அதுவா, அவ கோயில்ல ஒரு கல்யாணம் பார்த்தோம். குரூப் முடிச்சுட்டு கோயில் சுத்தும் போது பார்த்தோன்னே உங்க அப்பாவுக்கு பொண்ணுக்கு இப்ப கல்யாணம் ஆகிடும்னு ஒரு ஏக்கம் வந்துருச்சு. வேற ஒண்ணும் இல்ல.
ஆறு ஜெயா சரவண சொல்றத என்னமோ நான் மட்டும் தான் அப்படி யோசிச்ச மாதிரி சொல்லி போட்டு கொடுக்குறான் பாரு. அதானே மூணு பேரும் சொன்னது தானே இது. அப்புறம் என்ன, மூணு பேர் மட்டுமா? நானும் அதெல்லாம் யோசிக்கிறேன். இதெல்லாம் யாருக்கு தெரியுதுங்க?
நாளைக்கு என்னென்ன பண்ண போறீங்க? ஆமா மாப்பிள்ள, மும்பை போறதா கேள்விப்பட்டேன், தம்பி சொன்னா.
ஆமா ஆமா, நாளைக்கு நைட்டு நாங்கள் நாலு பேரும்.
நீ பாருங்க, நீங்களா சொல்லுங்க.
ஏய், ஜாலியா தானே இருக்கும், அப்புறம் என்ன?
தெரிஞ்சா ரொம்ப தப்பாவும் நாலு பேர் புரிஞ்சுக்கோங்க.
பாரு, அப்போ நீ என்ன என்ன சொல்ல வர?
என்னடா அப்படியா? அப்ப நாளைக்கு நைட் கிளம்புறீங்க?
முடிவு என்னவோ அதை சொல்லிக்கோ, அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வர பின் விளைவுக்குலாம் நான் பொறுப்பாக மாட்டேன், இப்போவே சொல்லிட்டேன். நானும் யார் பேச்சும் கேட்கணுன்ற அவசியம் எனக்கும் இல்லை.
நான் தான் இந்த முரட்டு புத்தியோ. ஆமாம்ப்பா, நாங்க போக போறோம்.
ஆப்ல ரூம் புக் பண்ணணும், அதை பண்ணிட்டீங்களா?
ஆ, அதெல்லாம் போட்டாச்சு மாமா.
பண்ணா சரிப்பா. ஹோட்டல்லே கார் இருக்கும், எங்கன்னா சுத்தி பார்க்கணும், அதை பார்த்துக்கோங்களா என்ன?
இன்ஸ்பெக்ஷன் போயிட்டு ஹோட்டலை சுற்றி பார்க்கணும், வெளியே கூட மாமா சுற்றி பார்க்கணும். அதுக்குன்னு ரூம்லேயே அடைஞ்சிருப்பீங்களா? சரி மாமா, கொஞ்சமாக வெளியே போவோம்.
சரி மாப்பிள்ள சரி. அப்பா உங்களுக்கு போறதுக்கு வேற நாளே கிடைக்கல, நாங்களே ஊர்ல இருந்து வந்திருக்கோம். நாங்க உங்க கூட ஒரு 2 நாள் இருந்துட்டு போலாம்னு பார்த்தா நாளைக்கு நைட்டு நீங்க கிளம்புறீங்க.
நீங்கள் தங்குவீங்கன்னு தெரியாது.
அதுக்கு என்ன ரத்தா, டேட்டை வேணா மாத்திக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
ஏன் அப்படி பண்ற? உன்கிட்ட சொல்லி தானே வச்சிருக்கேன். நீ காரு இப்படிலாம் கேன்சல் பண்ணலாம்னு யோசிக்கிற பாரு.
ஈடி போட்டுட்டு.
பரவாயில்ல பரவாயில்ல, ஆசையா போட்டீங்க, எனக்காக ஒன்றும் பண்ண வேண்டாம். நீ எப்போ தாண்டா உனக்கு லீவு? ஊர் பக்கம் வருவியா வர மாட்டியா?
எங்க தாத்தா லீவ் இருக்கு?
அவங்க பேத்தியை கேட்கிறாரு, அவ பதில் சொல்லட்டும்.
தாத்தா
இப்ப பாரு, அவளுக்கு வாயா நீ வாயை திறக்கிற, எனக்கு புரியலையா? அவளுக்கு வாய் இல்லையா? அவ பேச தெரியாதா? இல்ல அது உண்மையா?
லீவ் இல்லைன்னு சொல்லு.
எதுக்கு நீ போய் சொல்லணும்? நான் உண்மையை தான் சொல்வேன்.
அம்மே ஏன் நீன்னு படுத்துற? என்ன பண்றடி? கல்யாணம் மட்டும் ஆகட்டும், அப்புறம் உனக்கு பூட்டி வைக்கிறேன் மட்டும் பாரு.
இங்க வைப்பீங்க.
நான் விருப்பித்தாயா?
இந்த 1 வீக்கே லீவ் தான் தாத்தா. அண்ணி இல்லை வேணா சொல்லுங்க நீ.
இல்லை அதுன்னு சொல்றேன்ல.
இந்த ஒரு வாரம் லீவு. என்னைக்கு வரீங்க அப்போ பாம்பேல இருந்து?
இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக அங்கே தான் தாத்தா.
என்னன்னு நான் சொன்னேன்?
இப்போ மாத்திட்டேன் என் முடிவை. ஆமாம், மாத்திட்டேன் என் முடிவை.
கேடி திமுரு திமுரு.
ஓய், என்ன கோமா?
நாளைக்கு என்ன ட்ரெஸ் போடுறதுன்னு எடுத்து வச்சிட்டீங்களா ரெண்டு பேரும்?
என்ன டிசைட் பண்ணல மம்மி.
நாத்து டிசைட் பண்ணி கொடுக்கணும் அத்தை. இன்னும் சொல்லலையே நாத்தும். காலங்கத்தால் அரி பொரின்னு கிளம்பாதீங்க, புரியுதா? கரெக்டாக நல்ல நேரத்தில் எல்லாம் அங்கே பண்ணணும்.
அதெல்லாம் கவலை இல்லை தா. ஏன்டா கவலை இல்லைன்ற? வந்து திவிமாக்கு நான் ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன்ப்பா.
ஏன் இப்படி சொல்ற?
அதான் சொன்னல, நான் என்ன கொடுக்கணும் அதுதான் போடணும்ட்டு. அதுதான் சொன்னேன். ஓ, திவ்யமாக்கு மொட்டை எடுத்திருக்க. அப்படி இல்லைப்பா.
அப்பா மற்றவங்களும் மனுஷங்க இல்லையா என்ன? அப்படிலாம் இல்லைங்க, நம்ம எல்லாம் மதிக்க மாட்டாரு போல அப்பாவும்.
தாத்தா அப்படிலாம் இல்லை. அரசு கையிலுக்கு எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்டான், அவன் எடுத்தான். சரி, அவன் எடுக்கும்போது எனக்கும் திவ்யமாக்கு எடுக்கணும்னு தோணுச்சு, எடுத்து கொடுத்தேன், அவ்வளோதான். அதனால அவன் எடுத்தானே நானே எடுத்தேன், அவ்வளோதான்.
டேய், அம்மா பாசம் இல்லையாடா உனக்கு?
அப்படி இல்லைம்மா, ஒரு கிளைண்ட்டுக்காக ட்ரெஸ் எடுக்க போகணுமா அவங்க கூட ஹெல்ப்புக்கு. அப்போ எடுக்கும்போது சரி எடுத்து கொடுக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. அவ்வளோதாம்மா. நான் பெருசாலாம் யோசிக்கலாமா, திவ்யமா கூட நான் எடுக்கலாமா?
கல்யாணத்துக்கு அப்புறம் நானும் தங்கச்சிலாம் அவ்வளோதான்.
என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க?
நான் தலைவர் இப்போவே மாறிட்டாரு. நீங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் யோசிக்காதீங்க.
டேய் சும்மாவே கோத்து விடாதடா என்ன.
கலாய்க்கிறாரு இவரு.
நாங்கள் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கோம். போனட்டி தான் வேணும். என்ன அப்படி பார்த்தாலும் அதான் உண்மை.
சி ப்ளீஸ்.
அதெல்லாம் முடியாது, என் வாய் ஆடதான் செய்யும்.
அம்மா இங்க இல்லை இல்லை, அதான் அந்த திமுரு. ஆ
அம்மா இல்லைன்றது நாளை எனக்கு திமுறலாம் கிடையாதுமா. அதனால உன்னை என்ன பண்ணாலும் நீ கண்டுக்க மாட்டேன்ற தைரியம், அவ்வளோதான். நான் அப்போ கூட எங்கள் அம்மாவுக்கு பயப்படல, உனக்கு தான் பயப்படுறேன், புரியுதுல?
நான் இப்பவும் கோவப்படுவேன்.
இது எனக்கு கவலை இல்லை. நான் எங்கள் அம்மா பண்ணி கொடுத்த சத்தியம் மட்டும் தான் யோசிக்கிறேன். அதை தவிர்த்து மற்றவங்களும் யோசிக்க மாட்டேன், வேற எதையும் நான் யோசிக்க மாட்டேன்.
ரவுடி.
பரவாயில்ல, நான் ரவுடியாகவே இருக்கேன். இன்னொரு வாட்டி ரவுடின்னு சொன்னேன்னு வச்சுக்கேன், இழுத்து மடியில் வச்சுப்பேன், பார்த்துக்கோ.
நின்றுவேன்.
என்ன வேணா பண்ணிக்கோ, நான் முடிவு பண்ணது பண்ணதான்.
நீ அமைதியாகவே இருக்க தெரியாது உனக்கு?
அது கேட்கல.
இன்னைக்கு நான் என் ரூம்லேயே படுத்துக்கிறேன்ட்டேன்.
டெய்லி நீ ரூம்ல தானே படுக்கிற?
அது இல்லை.
அது யார் ரூமு?
ஒன்றும் சொல்லலை. அடுத்த சண்டைக்கு ரெடி ஆக்குறீங்க அதானே?
இல்லை, நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா இப்போ நிரூபிச்சு காட்டலாம் தான், வேற ஒன்றும் இல்லை.
அம்மா இல்லைன்னு மார்க்கமாக தெரியும்.
ஆமாம், அப்படிதான். இப்போ என்ன?
ஏங்க என்ன பேசினாலும் பதிலுக்கு பதில் பேசாதீங்கங்க. பிள்ளைங்க தான் பேசணும், ஆம்பளை பசங்க அமைதியாக கேட்கணும். இது கூட தெரியாதா உங்களுக்கு?
அப்படிலாம் எனக்கு தெரியாது. நீ பேசினா நான் பேசுவேன்.
அந்த மாதிரி இருக்கா? சொல்லுங்க சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, நான் எங்கள் அன்னிக்கிட்டே பேசிக்கிறேன்.
ஏதோ ஒரு வார்த்தை ஸ்டார்டிங் வந்துச்சு போல.
பண்ணி.
Thank you. பண்ணினா நீ பண்ணியோட பொண்டாட்டி. என்ன சொன்னாலும் என் பொண்டாட்டி என்ன பண்ணியோ அதே தான்.
பண்ணி.
என்ன என்ன திரும்பிட்டா?
போமே.
இருக்கீங்க, அதை தான் போட போறியா?
எனக்கு தெரியாது மாமி.
இப்போ நீங்க ரெண்டு பேரும் அது என்னன்னு கூட பார்க்கல. அத்தை, இப்படி ஒரு சம்பவமே எனக்கு தெரியாது. நீங்க வேற. இப்போ எப்படி அதுங்க ஜாக்கெட்லாம் தச்சு போடும்? எனக்கு புரியல. அதுங்கிட்ட இருக்க மாதிரியாவது எடுத்தீங்களா? ஏதோ ஒன்று எடுத்துட்டு கட்டணுன்றீங்க.
எல்லாம் தச்சாச்சுமா. அவங்க கொடுக்குற டெய்லர் கிட்டே எடுத்துட்டு போயிட்டு கொடுத்தாச்சு. அதனால அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஓகேவா? உங்க மருமகளும் உங்க பொண்ணும் ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் பஞ்சம் இல்லாம தான் வருவாங்க.
அப்பனா சரி.
உங்ககிட்ட கொடுத்தாங்களாம் பாருங்களேன்.
இதே வீட்டுல இருந்தா எனக்கு கூட இந்த கதை தெரியாது. நீயாவது பரவாயில்ல, வேற வீட்டுல இருந்த.
ஒரு ஸ்பையா விட்டு போனா இப்படிதான் நடக்குது. ஆ? பைய விட்டு போன இந்த வீட்டுல தலை எழுத்து.
எல்லாம் விட்டு போறீங்க. பார்த்து பேசு, பார்க்கவே மாட்டேன்.
பார்த்தா அடுத்து என்ன பண்ணுவீங்கன்னு தெரியும், அதான் பார்க்க மாட்டேன்.
எதுவும் பண்ண மாட்டேன், நல்ல பையனா இருப்ப.
இப்படியே நல்ல பையனா இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போல நம்ம ரூம் போலாம்.
நாளையில இருந்து உங்க கூட தானே, அப்புறம் என்ன?
நாளைக்கு என் கூட இருக்கணும்னா இன்னைக்கு யார் இருப்பா என் கூட?
புரிஞ்சுது, ஒன்றும் சொல்லலை. பிடிவாதம்.
நீங்க வேற வார்த்தைலாம் சொல்லணும்.
வார்த்தை சொல்ல மாட்டேன் சார், சொல்ல மாட்டேன்.
விவரமா இருக்கீங்க, எவ்வளவு நாள் இருக்கீங்கன்னு பாக்குறேன். இன்னைக்கு அந்த வார்த்தை வாயில இருந்து வரட்டும், அன்னைக்கு இருக்குமா?
இருக்கு.
கிட்டவா சொல்றேன்.
எனக்கு எதுவும் தெரிய தேவையில்ல, thank you.
ஏடி பொண்டாட்டி.
ஆமா, நான் அவரோட பொண்டாட்டி தான்.
அவளே அந்த வார்த்தையை சொல்லாம நான் சொன்னதை வச்சு அப்படி லிங்க் பண்ற.
நான் சொல்ல மாட்டேன்ப்பா.
நீங்க நாலு பேர் மட்டும் போறீங்க, வீட்டுல ரெண்டு பொண்ணுங்க இருக்கு, அதுல கூட்டு போலையா?
அவங்க எதுக்கு நம்ம ஹோட்டலுக்கு வரணும்?
அப்புறம் ஏதாவது பிரச்சனை பண்ண போறாங்கடா.
அம்மாக்கு லீவ் இல்லை, ஒர்க் ஃப்ரம் ஹோமும் கிடையாது. அப்புறம்
சரிடா, அந்த சிவா பொண்ணையாவது கூட்டு. இன்னைக்கு மகாபலிபுரம் போனதுக்கே அவ்வளவு பிரச்சனை வந்துச்சு.
எனக்கு தேவையில்லாதவங்க என் கூட வேண்டாம்.
ஏய், அப்ப அவளையும் கூட்டு போவாதடா. சரி, நீ போவாத.
புரியல, நான் ஏன் போகக்கூடாது, இல்லை அவளையே வரக்கூடாது?
அவங்க அப்பா ஹோட்டலை பார்க்கணும்னு சொல்றாரு. சரி அவ போட்டோம், நீ எதுக்கு போற?
ஓ, அப்ப இது உங்க ஹோட்டல் நான் போகக்கூடாது சொல்றீங்க அப்படிதானே அத்தை?
ஏய், நான் எப்படி அப்படிலாம் சொன்னேன்?
ஆமா அத்தை, அவ போட்டோம் நான் போகக்கூடாதுன்றீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க மூணு பேர் போகலாம், நான் மட்டும் வரக்கூடாது அப்படிதானே? அப்படின்னா அது உங்க ஹோட்டல் தானே அர்த்தம். ஏன்னா அது உங்க பையன், இது உங்க மருமக, இது உங்க பொண்ணு, இவங்க மட்டும் போட்டோன்றீங்க, என்ன வேண்டான்றீங்க. மாப்பிள்ள அவ இருக்கு, அவ பேச்செல்லாம் கேட்காதீங்க, விடுங்க. இல்ல மாமா வேண்டாம், நிஜமா நான் போல, அவங்களே போட்டோம். அத்தை வாயிலேருந்து இந்த வார்த்தை வரும்னு நான் நினைக்கவே இல்லை மாமா. இந்த ஒரு வகையில் நீங்க ஆசைப்பட்டது நடந்துச்சு போல. உங்களுக்கும் நான் வரக்கூடாதுன்னு தானே இன்னும்?
ஏய் அம்மா, நான் எப்ப அப்படி சொன்னேன்?
நீங்க என்ன நினைக்கிறீங்க அதுதான் உங்க அம்மா நினைக்கிறாங்க. நான் வரல, நீங்களே போங்க.
ஏய் புச்சி, நிஜமா நீ அப்செட் ஆகுற. நீ கூட உங்களுக்கு கலாய்க்க பேசுறேன்னு நினைச்ச.
இப்படி நீயும் வேண்டாம் நினைப்போம், உங்க அம்மா வேண்டாம் நினைப்பாங்க. இதை நான் கலாய்க்கிறதா எடுத்துக்கணும் அப்படிதானே? ரெண்டு பேரும் பிரிச்சு பார்ப்பீங்க, அதை நான் கலாய்க்கிறதா எடுத்துக்கணும். வீரா, நாங்க ஒன்றும் சொல்லலைல்ல.
ஏன்னா வீட்டுல பிரச்சனை வேணாம் தான்டா சொன்னேன், நீ ஏன்டா இப்படிலாம் பேசுற?
சாரி புச்சி, அப்செட் ஆகாத.
ஆ மம்மி, நீங்களும் இப்படி பண்றீங்க அவனை.
நான் என்னடா தெரியாம வீட்டுல பிரச்சனை வர போதுன்னு தான்டா சொன்னேன்.
இதே தான் அவன் நேத்துல இருந்து பண்ணிட்டு இருக்கா. அவனை வராத வராதுன்னு சொல்லிட்டு இருக்கா. இப்போ நீங்களும் அப்படிதான் சொல்றீங்க. அப்ப அவனுக்கு என்ன நினைக்கணும்னு தோணும்? அப்படிதான் தோணும்.
சாரி, நம்ம போகலாம். நான் எதுவுமே யோசிக்க மாட்டேன். என்ன நடந்தாலும் நடக்கட்டும், நான் பயப்பட மாட்டேன். ஓகேவா? நான் யோசிக்கல.
வேண்டாம்டா, உங்க யாருக்கும் விருப்பம் இல்லை, அப்புறம் என்ன?
அம்மே, அவங்களையும் கூப்பிடலான்னு தான் சொன்னேன். அதை தாண்டி நான் வேற எதுவுமே சொல்லலையே. நீங்க சொன்னதுக்குலாம் ஓகே சொல்லிட்டு தானே இருக்கேன்.
அதை திட்டிக்கிட்டே இருக்கீங்களே, சந்தோஷமாக பண்றீங்க, கடுக்கடுன்னு தான் பண்றீங்க.
சாரி புஜ்ஜி.
வேண்டாம், எதுவுமே வேண்டாம், விட்டுருங்க.
லவ் you குட்டிமா, ப்ளீஸ். வேற என்ன சொன்னேன்னு உங்க அம்மா வந்து போக கூட சொன்னா கூட நம்ம போறோம், போதுமா?
எனக்கு நம்பிக்கை இல்லை.
ப்ராமிஸ்.
நான் நம்ப மாட்டேன், வேண்டாம், என்னை விட்டுரு. அப்புறம் ஆசை வளர்த்துக்கு திருப்பி நான் காண்டாகணும்.
என்ன பண்ணா நம்புவீங்க?
சொல்றதெல்லாம் செஞ்சிட மாதிரி தான்.
ஏடி, இதுக்கு மட்டும் சொல்லு.
என் மேலே ப்ரொமோஸ் பண்ணிட்டியா?
நான் தான் அப்படி பண்ண மாட்டேன்னு தெரியும்ல.
அதுதான் நானும் சொல்றேன்.
ப்ராமிஸ் பண்றேனே.
இருந்துட்டு போட்டோம்.
சரி, உங்க மேல ப்ராமிஸ், போதுமா?
இருந்தாலும்
வச்சு போடுவேன்.
சரி, நம்புறேன், ஏதோ பாசம் இருக்குன்ட்டு. தேடி உடனே அந்த பக்கம் திரும்பிடும்.
இப்படித்தான் என்ன பண்ணுவீங்க?
இல்லை, என்ன மேடம் பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
ஏய் சாரிடா, தெரியாம சொல்லிட்டேன்டா, கோச்சிக்காதடா. உன் ஹோட்டல்டா, நீ போவாம.
ஏய், உங்க அத்தை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, அப்புறம் என்னடா ஏன்டா யோசிக்கிற? விட்றா லூசு, தேவையில்லாத விஷயம் யோசிக்கும் அப்படின்னு தெரியும்ல.
இல்லை தாத்தா, அத்தை என்ன பிரிச்சு பார்ப்பாங்க நான் யோசிக்கவே இல்லைல்ல.
ஏய் நீ தான்டா எனக்கு முதல்ல நான் ஃபர்ஸ்ட் தூக்குன குழந்தைடா நீ. அது எப்படிடா உன்னை ஒதுக்க நீ நினைச்ச? உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நீ இங்கேக்கும் அங்கேக்கும் மாட்டிட்டு முழிக்கிறியன்னு தான்டா நான் பயந்தேன். வேற எதுவுமே இல்லடா. உன்னை திட்டுறாங்க, உன்னை தான் கத்துறாங்க, தேவையில்லாம நீ தான் டென்ஷன் ஆகுற, அதுக்கு தான்டா நான் யோசிச்சேன். மன்னிச்சிடுறா, சாரிடா.
வேண்டாம் அத்தை, மன்னிப்புல வேண்டாம், விடுங்க.
ஏய் நாளைக்கு ஒரு சந்தோஷம் நடக்க போகுது, இப்படி வருத்தமா இருக்காதடா.
சரி மம்மி, அவன் என்ன கொஞ்ச நேரத்துல சமாதானம் ஆயிடுவான் ரூமுக்கு போயிட்டா.